ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முன்னூற்றி அறுபதாவது நாமாவளி தனு மத்யா.
தருணீ தாபசாராத்யா தனுமத்யா தமோபஹா.
தனுனா உடம்புக்கு பேர், மத்யா ஒவ்வொரு உடல் தாங்கிய உயிர்கள் அனைத்திலும் தேகத்தினுடைய நடுப்புற அம்பாள் இருக்கா. அவ இருக்கிறதுனால தான் இந்த உடல் இயங்கிறது. இந்த ஆன்மா, இது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவுக்கு அனுபவம் கிடைக்கிறது. இந்த சொல் வந்து ஞான சூத்திரம் மாதிரி புரிஞ்சுக்கணும். சூத்திரம்னா என்னன்னா அல்பாட்சர சம்யுக்தம். த நு ம இத்யா நாலு எழுத்து தான். இது நாலு வேத சாரத்தையும் சுருக்கி சொல்கிற ஒரே நாமாவளி. அம்பாள் எங்கே இருக்கான்னா சர்வலோகத்தையும் ஆட்டி படைக்கிறவ, எங்கே பார்த்தாலும் இருக்கிறவ, பின்னமே இல்லாதவ, ஏகமான சக்தி ஒன்றாயரும்பி அப்படின்னு சொல்கிறவ, எல்லா உடலுக்குள்ளேயும் நடுப்புற இருக்கான்னா அம்பாள் இருக்கிற அட்ரஸ் சொல்கிற இடம் அது. முகவரி, உமையம்மையின் முகவரியை சொல்லுகிற நாமாவளி. அம்பாள் வந்து தெரிஞ்சிட்டா அவ கூட நமக்கு அனுகிரகம் அப்படின்னு ஒன்று கிடச்சதுன்னா அதுக்கப்புறம் அடைய வேண்டிய வஸ்துன்னே ஒன்று இருக்காது. அப்படிப்பட்ட நாமாவளி. இது என்ன சொல்கிறது இந்த சாஸ்திரம்னா, யோக சாஸ்திரம் ஒரு பக்கமாக பார்த்தா தேக மத்தியே நவாங்குளம்னு சொல்லுவோம் ஆகமம். இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புடைய நடுப்பகுதி, அதாவது மூலாதாரத்தை சொல்லுவான்னு நினைக்கிறேன். அந்த நடுப்பகுதியில் உடம்பை இயக்குகிற ஒரு ஆற்றல் மையம் இருக்குது. அந்த இடத்துல தான் மூச்சு முடிவடையும், மூச்சு துவங்கும் அப்படின்னு யோக சாஸ்திரம் சொல்கிறது.
இந்த மூச்சு போயிடுத்துன்னா இந்த உடலில் உள்ள எல்லா இயக்கமும் போயிடுது, அப்படி தானே? அதனால் உமையம்மை உடலிலே எங்கே இருக்கிறாள்? உடலின் மையப்பகுதியிலே இருக்கிறாள். சரி, அதுக்கு அடுத்தது நம்ம மூச்சு விடுறோமோ இல்லையோ, யோக சாஸ்திரம் இடைகளா பிங்களா சுஷும்னா அப்படின்னு நடுப்புற இருக்கு. மூன்று பாகமாக இருக்கும். அதில் நடுப்பகுதியில் அம்பாள் இருக்கா. அதில் ஒரு வித்யுல்லேகேவ பாஸ்வரா அப்படின்னு வேதம் அழகாக சொல்லுவோம் நாராயண சுத்தத்தில். என்னென்னா ஒரு மின்னல் ஒளி மாதிரி ஒரு உள்ளீடற்ற குடல், அதுக்கு நடுப்புற உமையம்மை இருக்காள். இந்த உடம்புக்குள்ளே ஆன்மா இருக்குது. இந்த உடலை இயக்குகிற பண்பு அதுக்கு தான் இருக்குது. அதை தான் தனுமத்யா அப்படின்னு சொல்கிற. இது யோக சாஸ்திரம் சொல்கிறது. அதுக்கப்புறம் தனுமத்தியமா அப்படின்னா ஒவ்வொருவர் உடலுக்குள்ளேயும் பிராணசக்தியாக, பிராணசக்தினா என்ன அப்படின்னா நுகர்வு திறனுக்கு காரணமான சக்தி. அதனால் இதுக்கு முன்னாடி நாமாவளி சொல்லும்போது தருணின்னு சொல்கிறாள்ல, இளமை. இந்த நம்ம உடம்புக்குள்ள நுகர்வு திறன் வயசாக வயசாக வயசாக, இப்போ இளம் வயசாக இருக்கும்னு வச்சுங்களேன், பதினாறு வயசு ஒரு இளைஞன், பதினெட்டு வயசு, அவன் ஒரு இருபது இட்லி சாப்பிட்டா கூட அவனுக்கு வயிற்றுக்கு ஒன்றும் ஆகாது, செரிக்கும், ஆக்டிவாக இருப்பான். அதே தொண்ணூற்றி ரெண்டு வயசு கிழவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ரெண்டு இட்லியே சாப்பிட முடியாது, அது ஆயிரத்தெட்டு பிரச்சனையை கொடுக்கும். அவருடைய கண்கள் அந்த நுகர்வு திறனை இழந்திருக்கும், அவருடைய காதுகள் நுகர்வு திறனை குறைந்திருக்கும். ரொம்ப பக்கத்தில் போய் சொல்லணும், அடையாளம்னா சொல்லணும், தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி குறைந்து போகும். ஆனால் இளைஞர்கள் அந்த அதே வயசில் அதே கிழவர் கிழவர் வந்து பதினேழு வயசு பதினாறு வயசில் இருந்தாருன்னா அவருக்கு அந்த அப்படியே ஆற்றல் மிகுந்தவராக இருப்பார். இந்த ஆற்றல் குறைவதற்கும் மிகுவதற்கும் காரணம் என்ன அப்படின்னா இந்த பிராணசக்தியில் இருக்கக்கூடிய ஒரு அணுதான், அதுதான் அம்பாள். அம்பாள் வந்து நம்ம சரீரத்தில் இருக்கா, அதை வளர்க்கலை, நம்ம வளர்க்காம விட்டுட்டோம். ஒவ்வொரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு உடல் தாங்கிய உயிர்களுக்கு உள்ளேயும் இந்த தனுமத்தியாங்கிற சக்தி இருக்குது. இந்த சக்தி தான் அந்த உடல் தாங்கிய உயிருக்கு நன்மையை செய்வது. இந்த ஆற்றல் போச்சுன்னா அந்த உடல் இயங்காது. உடல் இயங்காதுன்னா அந்த உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு தன்னுணர்வு இருக்காது, பிரக்ஞை, தன்னை யார் என்று தெரியாது.
அவ்வளவு சிறப்பான நாமாவளி இது. அதே மாதிரி சிற்ப சாஸ்திரம் என்ன சொல்கிறதுனா, அதாவது இப்போ தான் எல்லா சுவாமிக்கும் கருங்கல்ல வைக்கிறதுன்னு வழக்கத்தில் இருந்திருக்கு. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவான்னா, கிராம தேவதைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயுதம்தான் வழிபாட்டு தெய்வமாக இருக்கும். அந்த மாமிசங்கள்லாம் வெட்டி வழிபாடு பண்ணுவாள். அந்த ஆயுதத்துக்குள்ளே அம்பாள் இருப்பாள். அதில் தனு மத்தியான சூலத்துக்கு பேர். கொலைக்கருவிகளை கடவுளாக வழிபடுகிற பழக்கம் இருந்திருக்கிறது. அந்த வழக்கத்தை சொல்லுகிற நாமாவளி தனு அப்படின்னா மெல்லிய, மென்மையான அப்படின்னு அர்த்தம். இலக்கணம் என்ன சொல்கிறதுனா தனு விஸ்தாரேன்னு சொல்கிறது. விஸ்தாரம்னா என்னென்னா, நம்ம கடையில் போய் தங்கம் வாங்குறோமோ இல்லையோ, அது வந்து கெட்டியாக இருக்கும். அதை வந்து கம்பியாக அடித்து நீட்டுறா பாருங்க, அப்படியே நீட்டிக்கிறது. அந்த கெட்டியாக இருக்கிற தங்கத்தை நீட்டுற அந்த பண்பு தனு விஸ்தாரே அப்படின்னா நீட்டிக்கொண்டே போகுது. வம்சத்தை நீட்டிக்கிறது பையன், அதுதான் தனு விஸ்தாரே. தனையன்னு பையனுக்கு பேர். தன்னுடைய வம்சம், என்னோட பையன், அவனோட பையன், அவனோட பையன், வம்சம் நீண்டு போகும். யாருக்காக குழந்தை இல்லைன்னா அதோட அழிந்து போயிடும் வம்சம். அப்படி ஒரு வம்சத்தை நீட்டு விற்கிறவள். அந்த நீட்டுங்கிறது எது வரைக்கும் நீட்டுறவ அப்படின்னா பிரம்ம வரைக்கும், நமக்கு மோட்சம் ஆகிற வரைக்கும் அந்த சங்கமம் நீண்டுட்டே போகும். அப்போ தனு மத்தியமா அப்படிங்கிற நாமாவளியை அதுலேயே என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னா, ஒல்லியான இடை உடையவள்னு ஒரு அர்த்தம் உண்டு. சிற்றிடையால் தயங்கு நுண்ணூல் இடையாலை அபிராமிட்டுறோம். அது சரி, அப்படி ஒல்லியாக இருக்கக்கூடிய இடை உடையவளாக சிற்பசாஸ்திரத்தில் அம்பாளை வடிக்கிறா அப்படின்னா என்ன பிரயோஜனம்? இங்கு என்னை இனி படையாலை, மோட்சம் வேணுங்கிறவா அந்த ஒல்லியான இடையுடைய சாமியை வணங்கணும். கடு சர்க்கரை படிமம், சுதா விக்கிரகம். சுதானா சுண்ணாம்புன்னு அர்த்தம், சுதானா அமிர்தம்னு அர்த்தம், சுதானா வெண்மைன்னு அர்த்தம். அந்த மாதிரி சுத விக்கிரகம் பிரமாதமாக நேரடியாக பிரத்யக்ஷமாக பேசும். ஒரு காலத்தில் வழக்கத்தில் இருந்தது. சாமியினுடைய நேரடியான பேச்சை ஏற்க முடியாமல் அந்த விக்கிர விக்கிரகங்கள்லாம் போர்க்காலத்தில் சிதைக்கப்பட்டிருக்கு. அந்த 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 விக்கிரகத்தில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுடைய விக்கிரகம் சுதா விக்கிரகமாக இருக்கும்னா, இப்போ வந்து பொறையாறில் இருக்குது அந்த விக்கிரகம். அது மூலஸ்தானத்தில் வந்து கருங்கல்லாக இருக்காது விக்கிரகம், சுதா விக்கிரகமாக இருக்கும். அம்பகரத்தூரில் கூட அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் என்ன பண்ணியிருப்பான்னு கேட்டிங்கன்னா, தனு மத்தியமாக, அதுக்கும் தனு மத்தியமான்னு பேர். என்ன விஷயம் அப்படின்னா, அதனுடைய அந்த சிலையினுடைய உயரத்தை அளந்து அதனுடைய அதை ரெண்டாக வகுத்து அந்த பகுதியில் தங்கத்தினால் ஆன வெள்ளியினால் ஆன எந்திரத்தை, அந்த சுவாமிக்கு உண்டான எந்திரத்தை பல லட்சம் ஆவர்த்தி ஜபம் பண்ணி அதுக்கு ஹோமம் பூஜை எல்லாம் பண்ணி, கிராம தேவதையாக இருந்தால் இந்த ஆடு அந்த மாதிரிலாம் இருக்குது, அது எதுவோ சைவமான தேவதையாக இருந்தால் அதுக்கு உண்டான ஹோமம் பூஜை தானம் எல்லாத்தையும் பண்ணி அது எல்லாத்துக்கும் அந்த தகட்டில் ஆவாகனம் பண்ணி அந்த தகடை அந்த உருவத்தில் அந்த சுதாவில் விக்கிரகம் பண்ணுறாளோ இல்லையோ, சுதை விக்கிரகம்னு ஒரு சுண்ணாம்பு விக்கிரகமாக இருக்கும், இல்லைன்னா இப்போ சிமெண்ட்டுன்னு சொல்கிறாள் இந்த காலத்தில், அது மாதிரின்னு வச்சோங்களேன். அந்த மாதிரி அந்த சுவாமியினுடைய உருவத்தை அமைச்சு அதனுடைய நடுப்பகுதியில் அந்த எந்திரத்தை பதிச்சிருப்பாள். அவளுக்கும் தனி ம தனு மத்தியமான் தான் பேர். தனு மத்தியமான்களுக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்குது பாருங்க. சரி, இந்த தனு மத்தியா அப்படிங்கிற தேவியை வணங்கிறதுனால உலகியல் செல்வத்தை நம்ம எப்படி அடையிறது? உலகியல் பயன், தனும மோட்சம் அப்படின்னு சொல்கிறோம். தனு மத்தியமா தனு மத்தியா அப்படின்னு வணங்குறதுனால மோட்சம்னு சொல்கிறோம். இருபத்தி நாலுன்னு ஒரு பொருள், ஒரு விருத்தத்தோட பேர் தனுமத்தியா. அது இருபத்தி நாலு அட்சரம். இதுக்கு என்ன அர்த்தம்னா உடல்னு அர்த்தம். வெறும் உடல், கூடு, வெற்றுயிர் ஆக்கை. மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்லுவார். உயிரற்ற வெறும் வெறும் உடல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதுக்கு தனு மத்தியமா. அந்த இந்த தனு, இந்த உடல் வெற்றுயிர், உயிர் இல்லாத வெறும் உடல், அந்த உடலின் நடுவில் இருக்கக்கூடியவள் பிரேதாசனாசீனான்னு வரும் அம்பாள். அப்படியே காளி சுரூபமாக நிற்பாள். தனு மத்தியமாக ஒரு சவத்து மேலே காலை வச்ச மாதிரி நிற்பாள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வழிபாடு அந்த காலத்தில் இருந்திருக்கு. அவர்கள் வந்து அரசர்கள் வந்து வெற்றிக்காக அந்த மாதிரி வழிபாடு பண்ணியிருக்கா. இப்போ அந்த வழிபாடுகள்லாம் குறைஞ்சிட்டு நம்ம வந்து இப்படி ஒரு தகவல், ஒரு வரலாற்று நோக்கில் இந்த நாமாவளி பாருங்கள், வேறு எந்த நோக்கம் அதில் இருக்கக்கூடாது. அதனால் தனுமத்தியமான்னு நம்ம சொல்லி தியானம் பண்ணினால் உடல் பலம், அதாவது ரொம்ப தெம்பு இல்லாத குழந்தைகளாக இருப்பா, வயசானவா, அந்த முதுமையினால் ஏற்படுகிற தொந்தரவு, அது எல்லாம் இந்த தனுமத்யா அப்படிங்கிற நாமாவளியை ஒரு குறிப்பிட்ட பீஜ எழுத்துக்கள் சொல்லியிருக்கா. அந்த எழுத்துக்களை சொல்லி நம்ம ஜபம் பண்ணோம்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தை இழந்தவர்கள் அதை பெறுவார்கள், குழந்தைகள் பலத்தை பெறுவார்கள். இந்த பலங்கிறது மூணு விதமாகவும், புத்தி பலம், சரீர பலம், ஆத்ம பலம், அதாவது மனோபலம், இது எல்லாவற்றையும் தரக்கூடிய அற்புதமான நாமாவளி இந்த தனுமத்யாவை சொல்லி தியானம் செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.